பெண்களின் தாலி பாக்கியத்தை நிலைக்கச் செய்யும் ஆடி சுமங்கலி பூஜை. சுமங்கலி என்றால் மங்களம் நிறைந்தவள் என்பது பொருள். அம்பிகையின் திவ்ய நாமங்களை சொல்லி வழிபடும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது திருநாமமாக உள்ள சுவாசினி என்னும் பெயரிலிருந்து உருவானதே சுமங்கலி என்பது ஆகும். சுமங்கலி பூஜை என்பது திருமணமான பெண்கள் தங்கள் கணவன் நீண்ட ஆயுளை பெறவும், திருமணம் ஆகாத பெண்கள் திருமண தடைக்கான தோஷம் நீங்கவும் இந்த சுமங்கலி பூஜை நடத்தப்படுகின்றது. ஆடி மாதத்திலே இந்த சுமங்கலி பூஜையை செய்து வழிபட பரிபூரண அருளை பெறலாம். சுமங்கலி பூஜையை உங்கள் வசதிக்கு தகுந்தவாறு செய்யலாம். முழுமையான இறை பக்தியோடு செய்தால் போதுமானது. பூஜை நடத்துபவர்களின் இல்லங்கள் மட்டுமின்றி பங்கேற்பவர்கள், அதாவது கலந்து கொள்பவர்கள், அந்த பூஜையிலே கலந்து கொள்பவர்களின் இல்லங்களிலும் சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். அதாவது சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். முன்னோர்களின் பூரண ஆசியை பெறலாம். சரஸ்வதி கடாட்சம் உண்டாகும். தாலி பாக்கியம் வலிமை பெறும். இல்லத்தில் செல்வம் சேரும். துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும். தோஷங்கள் நீங்கும். குல விருத்தி உண்டாகும். கலத்திர தோஷம் நீங்கி திருமணம் விரைவில் நடைபெறும் என்பதாக நம் சாஸ்திரத்திலே கூறப்பட்டுள்ளது. ஆகவே இந்த ஆடி மாதத்திலே சுமங்கலி பூஜையை செய்வதும் அதை கலந்து கொள்வதிலும் விசேஷ பலன்கள் உண்டு. பெண்களின் தாலி.